எல்லா சொந்தங்களுக்கும் நாங்கள் கோவை மேஸ்திரி. கார் உள்ளே போகல, அதுக்கு என்ன பண்ணணும்? பெரிய செலவாகுமா? ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ரேம்ப்பு வந்து உள்ளே வந்து கணக்கு எடுக்கலாமுங்க. பேஸ்மெண்ட்டை எப்பவுமே ரோட்டோட கணக்கு எடுத்து தான் நம்ம வந்து பில்டிங்கை வந்து ஹைட்டு நிர்ணயிக்கணும். எடுத்தோன்னே 3 அடி 4 அடின்னு போகாதீங்க, அந்த ரோட்டோட கணக்கு பண்ணுங்க. ஏன்னா காரோட அளவு பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்குதுன்னா நம்ம மினிமம் ஒரு 10 அடி இருந்தால் தான் நம்ம இதில் ஒரு அடி ஒரு அடி கழிச்சு போக நம்ம உள்ளே ஃப்ரீயாக விட்றதுக்கு நம்ம கரெக்டாக ஆப்ஷனு. நீங்கள் அதை விட்டுட்டு பார்க்காம நீங்கள் பாட்டு ரேம்ப் ஹைட்டு வேணும், தண்ணி மழை தண்ணி வரும் இதென்ன அப்படின்னு ஏற்றிட்டிங்கன்னா ரேம்புக்கு மறுபடியும் திருப்பி செலவு வரும். இப்போ நான் பண்ணுற மாதிரி யாரும் இந்த ரேட்டுக்கு பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து யூடியூப்பில் அவங்க கால் பண்ணி பேசி இந்த வேலை கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறேன். அப்படின்னா வந்து நான் வந்து கம்மியாக பண்ணுறதுனால ஒரு பெனிஃபிட் அவங்க ஆகிப்போச்சு. வேறு யாராவது கொடுத்தா கண்டிப்பாக ஒரு 50,000 இல்லாமல் முடிக்க மாட்டாங்க. நான் வந்து வெறும் 20,000 தான் பேசி வேலை செஞ்சுருக்கிறேன், ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே வந்து அதிகமாக மட்டும் நியாயமான கூலி தான் வாங்குவேன். இதில் பாருங்கள், படி வந்து சென்ட்ரல் வைக்க முடியாது. ஏன்னா காரு வந்து இடமே கம்மியாக இருக்குது. திடீர்னு தப்பாக விட்டாங்கன்னா விழுந்துடும். அந்த சைடு இருந்தாலும் ஏற முடியாது. அதனால் படி ஓரமாக விட்டுருக்கிறேன். காரும் அதே மாதிரி மேலே ஏறுறது பிடிக்குது, ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டேன். எந்த பிரச்சனையும் வராமல் தெளிவாக பண்ணி முடிச்சிருக்குது. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது புதுசாக வீடு கட்டுறத விட ரீஒர்க் வந்து தெளிவான அனுபவம் தான் செய்ய முடியும். அது தெளிவாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் அது மறுபடியும் ரீஒர்க்கு பெரிய செலவு வந்துடும். படி எப்போவுமே ஒரு கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த ஓரமாக இல்லை லெஃப்ட்டில் வைக்கலாமா இல்லை சென்ட்ரல்லையே, சென்ட்ரலில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு அடி அரை அடிக்குள்ளே தான் வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக போகும். வருங்க கார் வருங்க. கரெக்டாக நாங்கள் நடுவில் படி வச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து அது நடுவில் கண்டிப்பாக தட்டியிருக்கும். அதனால தான் ஓரமாக கொடுத்துருக்குறேன். கார் ஏற்றி செக் பண்ணி கையோட அந்த வெயிட் எல்லாம் செக் பண்ணி காரோட அளவு எல்லாம் பக்காவாக போயிருக்குது. எப்போவுமே ரேம்ப் போகிறதுக்கு முன்னாடி காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் ஒரு நாள் செட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பூசணும். அதை உள்ள கார் நிறுத்தியாச்சு. ரேம்ப் கையோட பூசி எல்லாம் தளம் பக்காவாக போட்டாச்சு. எப்போவுமே வந்து ரேம்ப் போகிற இடத்துல வந்து சிமெண்ட் பால் போடக்கூடாது. என்ன காரணம், அது வழுக்குச்சுன்னா கண்டிப்பாக ஸ்லிப் ஆயிடுவாங்க, வண்டியும் டயர் சுற்றிரும். அதனால் வந்து இந்த மாதிரி க்ரிப்பு பண்ணி தான் நம்ம பூசணும். பாருங்க, சாக்கும் போட்டாச்சு. இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து.